கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரியே மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத்சங்கம் நோக்கம் நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் நிச்சயமாக மூளைத்திறனுக்கு வந்து நீங்கள் உணவு தனியாக கொடுத்தா உடல் ஆரோக்கியத்துக்கு காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸு மினரல்ஸ் எல்லாம் தர மாதிரி மூளைக்கும் கூட நிறைய உணவுகள் தேவைப்படுது ரொம்ப காலமாக ரொம்ப பேசினு இருக்குது வல்லாறை அப்படின்னு ஒரு கீரை இருக்குது உள்ளரக்கீரை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா மூளை பலன் அதிகமாகும் வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை பலன் அதிகமாகும் மற்றபடி லாலான்னு சொல்லி இந்த நத்தை இருக்கும் பார்த்தீங்கன்னா சிப்பி அது சாப்பிட்டா மூளை பலம் அதிகமாகும் ஜிங்கு அதிகமாக ஜிங்க்கு அதிகமான உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மூளை பலன் அதிகமாகும் மாட்டிறச்சி பிரண்டை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மூளை பலன் அதிகமாகும் ஸோ மூளை பலன் அதிகமாகிறதுக்கு நீங்கள் எந்த சாப்பாடும் இல்லை சாதாரண சரியாக எதை சாப்பிட்டாலுமே கூட மூளை பலன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பட் இதெல்லாம் தேர்ந்தெடுத்த உணவுகள் வெண்டைக்காய் வல்லார இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூளை வந்து நல்லா ஐக்கிய லெவல்லாம் அதிகமாகணுன்னா நீங்கள் சிந்திக்கணும் சிந்திக்கணும்னா எந்த கேள்வியுமே போட்டு நியாயமான பதிலாக தேடணும் நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக கூட தெரியலாம் கெட்ட அனிமல் வானா நான் சொல்கிறது உங்களுக்கு இருக்கலாம் உங்களுக்கு தகுதி இருக்குதுன்னா நீங்கள் கேள்வியை கேட்டுக்கூடாது கேள்வி கேட்காத பட்சத்தில் அது தப்பு கிடையாது நாய் நானும் ஒன்று தான்ற மாதிரி இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது நாய்க்கு பேர் வச்சு அதுக்கு பார்த்துட்டு சொல்லி கொண்டாடி தப்பும் இல்லை ஆனால் படம்லாம் கூட எடுத்து வச்சிருப்பாங்க ஒரு இப்போ ஒரு அந்த இது இது டூரிஸ்ட்டுன்னு ஒரு படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு எதுவாக வச்சு ஒரு படம் எடுத்து வச்சுருப்பாங்க அதில் மூளைத்திறன் வளரணும்னா நீங்கள் கேள்விகளை உங்களுக்குள்ளே பேசுறதுல ரொம்ப நேர்மையாக இருக்கணும் உள்ளுக்குள்ளே உங்கள் கேள்வியும் உங்கள் பதிலும் சரியாக இருக்கணும் போட முடியாத கணக்கை போட்டு பார்க்கணும் சிந்திக்கக்கூடாத சிந்திக்க முடியாத விஷயங்கள்லாம் சிந்தித்து பார்க்கணும் எது சரி எது தவறுன்றதெல்லாம் விட்டுட்டு எது தேவை எது தேவையில்லைன்ற அளவுக்கு நீங்கள் சிந்திக்கணும் என் வீடியோ பார்த்தாவே உங்கள் ஐக்கு லெவல் மாறிடும் பெரிய வரம் என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு சிந்திக்க வச்சுருவேன் என்னுடைய பேச்சை சிந்திக்க வச்சுருக்கோம் உங்களை எதுவும் ஆயிடுவீங்க ஏன்னா எந்தாலும் பொய் சொல்கிறேன்னா ஆமாம் போய் தான் சொல்லுங்கிறீங்க நீங்கள் சிந்திக்கல ஆனால் சொல்லிருந்தீங்க அவ்வளோதான் அதை வெளிப்படுத்துகிறேன் அவ்வளவுதானே தவிர அது நடந்துருந்தது மூளைத்திறன் வளர்கிறதுக்கு சாப்பாடு ஒரு பக்கம்னா சரியாக சிந்திக்கிறது ஒன்று ஒரு பக்கம் ரெண்டுமே இருக்கணும் நிறைய சாப்பிட்டு மூளைக்கு வந்து சக்தி அதிகமாகச்சா முட்டாள்தனமான ஆனால் என்ன முட்டாள்தனத்தை தீவிரமாகிடுவீங்க ஸோ ஐக்கிய லெவல் உங்களுக்கு மலரணும் இல்லைன்னா முட்டாள்தனத்தை ரொம்ப தீவிரமாக மதவெறியனாவோ இனவெறியனாவோ ஜாதி வெறியனாவோ மாறிடுவீங்க மாறிட்டு அதுக்காக செயல்படுவீங்க மூளைத்திறன் அப்படின்றது வேற மூளையை பயன்படுத்திக்கிற விதம் ஒன்று வேற ஸோ உங்களுக்கு நேர்மை உண்மையெல்லாம் புரியணும் அது தான் நம்ம தாத்தாங்களாம் நல்லதெல்லாம் சொல்லிட்டு போயிடறேன் இது செய்ய அதை செய்யிட்டு நல்லது சொன்னவங்க பக்கத்துலேயே கெட்டதும் சொல்லணும் நல்லது சொன்னதாக சொல்லி சொல்லி வச்சிக்கிறான் உதாரணத்துக்கு நீங்கள் அசைவம் மேலே திமிராகிடுவீங்க எங்கள் அம்மா சொல்லிட்டா நான் சாப்பிட மாட்டேன்னு திமிரு அதுக்கு பேர் ஆணவம் ஆனால் அது உங்களுக்கு ஆணவமாக தெரியாது ஆணவத்தின் உச்சத்துலேயே நீங்கள் வாழ்ந்துட்டு செத்தும் போயிடுவீங்க பாவம் நீங்கள் எல்லாரும் உங்களை சுற்றியெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க சாப்பிட மாட்டிங்க எல்லோரும் இன்னும் வண்ண வண்ண உடுப்புகளெல்லாம் போட்டுன்னு ஜாலியாக இருப்பாங்க நீங்கள் ஒரு துண்டு கோமனை மட்டும் கட்டினு வாழ்ந்துட்டு போயிருந்தீங்க பாவம் தான் வாழ தெரியாமல் போய்ட்டுருப்பீங்க ஸோ உங்களுக்கு வந்து மூளைத்திறன் அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி ஆபத்தும் நடக்கும் எந்த மாதிரி ஆபத்து அப்படின்னா கடவுள் இல்லைன்ற ஆபத்து கடவுள் இருக்குதுன்னு போய் சொல்கிற ஆபத்து மதவெறி இதுங்கெல்லாம் கூட மூளைத்திறனால் ஆறுது தான் ஸோ மூளைத்திறனாக இருக்கிறது மட்டும் போதாது நேர்மையும் உண்மையிலேயே உண்மையான பக்தியும் உங்களுக்கு இருக்கணும் உங்களை நீங்கள் பராமரிக்கிறது இன்னொருத்தரும் வாழ ஊதுகிறாங்க அவனும் வாழணும்னு நினைக்கிறது எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் விசேஷம் ஸோ அடிப்படையாக நீங்கள் ஒன்று வச்சிக்கணும் எப்போவுமே உங்கள் மூளைத்திறன் சரி அப்படின்னா எல்லோரும் நல்லா இருணுன்னு நினைக்கிறவன் மட்டும்தான் இங்கே சரியானவன் நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் சரியானவன் கிடையாது ஸோ சரி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எது தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் நல்லா இருக்கணும் எல்லாம் நல்லா இருக்கும் அதுதான் உங்கள் தேவை அது உங்கள் தேவையாக இருந்ததுன்னா உங்கள் மூலத்திறன் தானாக வளரும் உங்களுக்கு தேவையான உணவுலாம் தானாகவே கிடைக்கும் நீங்கள் தேடியெல்லாம் போக வேண்டியது இல்லை நீங்களே விரும்பி சாப்பிட்டு உங்களுக்கு எப்படின்னாலும் அது கிடைக்கும் கடவுள் ரொம்ப விசேஷமானது எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன கட்டாயம் அது காப்பாற்றும் உங்கள் உணவுகளும் உங்களுக்கு தேவையானதும் தானாகவே வந்துடும் நான் சொல்லிதான் நீங்கள் அதை சாப்பிட்டு தான் உங்கள் மூளைத்திறன் வளரணும்னு ஒன்றும் இல்லை எல்லாம் நல்லா இருணுன்னு நினச்சிட்டிங்கன்னாவே எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கான வழி தேட முடியுமான்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னாவே உங்கள் மூலத்திறன் திறன் வளர்ந்துடும் அப்படி தான் நான் அறிவாளி ஆகிடுறேன் அப்படிதான் நான் ஞானி ஆயிருக்கிறேன் அப்படிதான் எனக்கு இதெல்லாம் நீங்களும் எல்லாரும் நல்லா பண்ண நினைங்க நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது